பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூர்ணத்துவத்தை அடையும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். இப்பொழுது நான் மனுஷரையா கர்த்தராகிய கிறிஸ்துவையா யாரை நாடி போதிக்கின்றேன்? மனுஷரையா பிரியப்படுத்த பார்க்கின்றேன்? நான் இன்னும் மனுஷரை பிரியப்படுத்துகிறவனாயிருந்தால் நான் கர்த்தராகிய கிறிஸ்துவின் ஊழியக்காரன் அல்லவே. இந்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தருகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியமுண்டாக பேசுகின்றோம். வேத வார்த்தையை சாட்சியாக கொண்டு இப்பொழுதும் மகிமையின் கர்த்தரின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையில் மகிமையின் கர்த்தரை தேடி விசாரிக்கின்றவர்களுக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்தி கிறிஸ்துவுக்குள் திறந்த வாசலை நோக்கி அழைக்கின்றோம். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலைப்பிரசங்கம் பகுதி 12. இந்த தலைப்பிலே இன்றைய செய்தியில் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் மலைப்பிரசங்கத்தில் உணர்த்தப்பட்ட அடிப்படையான தேவ ரகசியங்களை மகிமையின் கர்த்தரிடத்தில் கற்றுத் தேர்வோம். இந்த 12ஆம் பகுதியில் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 17, 18 வசனங்களில் நியாய பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களும் கர்த்தராகிய கிறிஸ்துவே நமக்காக நிறைவேற்றி முடித்ததால் அவை ஒழிக்கப்பட்டு கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையாகிய விசுவாச பிரமாணம் என்றென்றைக்குமாக மீட்டு ரட்சிக்கப்பட நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றதை கர்த்தரிடத்தில் ஒருமித்து கற்றுக்கொள்ளும்படியாக அப்போஸ்தல பணிக்கென்று கர்த்தராகிய பரிசுத்த ஆவியினால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றோம். மத்தேயு 5:17-18. நியாய பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள். அழிக்கிறதற்கு அல்ல, நிறைவேற்றுகின்றதற்கே வந்தேன். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாய பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அனுப்பப்பட்டவர்களே, விசுவாசத்தால் கர்த்தருடைய வீடாகி போனவர்களுக்கு கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை வெளிச்சமாக பிரதிபலிக்கிறவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்களா? சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து ஒவ்வொரு மனுஷனும் மீட்டு ரட்சிக்கப்படும்படியாக நியாய பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு சிறு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று அறிவிக்கின்றதின் மூலம் ஒருவர் பரிபூரணமாக அதை நிறைவேற்றினால் நியாய பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் ஒழிந்து போகும் என்பதை சீஷர்களுக்கு வெளியரங்கமாக கற்பித்து சிலுவையில் அதை செய்து முடித்து நிறைவேற்றி முந்தினவைகள் எல்லாம் முடிந்தது என்று வெளியரங்கமாக அறிவித்து இரண்டாவதாகிய விசுவாச பிரமாணத்தை நிலைநிறுத்துவதற்கு முதலாவதாகிய நியாய பிரமாணத்தை நீக்கி போடுகிறார் என்று எபிரேயர் 10:9 வசனம் வெளியரங்கமாக வெளிப்படுத்துகின்றதை மத்தேயு 5:17-18 வசனங்களில் உங்களுக்கு முன்னறிவிக்கின்றார். நியாய பிரமாண கிரியைக்காரர்களை மனம் திரும்பி விசுவாச பிரமாணத்துக்குள் வரும்படி மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து மத்தேயு 5:17-18 எச்சரிப்பதன் காரணத்தை காணும்படியாக உங்களை அழைக்கின்றேன். விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கின்ற உலகத்தார் யாவரும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் ஆக்கினை தீர்ப்புக்கு ஏதுவானவர்களாக இருப்பதால் மனுஷன் நியாய பிரமாணத்தின் கிரியைகளினால் இல்லாமல் கர்த்தராகிய இயேசுவே சர்வ வல்லமையுள்ள ஒன்றான மெய்தேவனும் மகிமையின் பிதாவுமாகிய கிறிஸ்து என்ற விசுவாசத்தினாலே நீதிமானாக்கப்படுகிறான் என்று எங்களுக்கு கர்த்தரால் கொடுக்கப்பட்டுள்ள அதிகாரத்தின்படியே நியாயம் தீர்க்கின்றோம். இதை கேட்கின்ற பொழுது நியாய பிரமாணத்திலிருந்து மனம் திரும்பாததினால் மாம்ச சிந்தையுடையவர்களையும் கீழ்ப்படியாதவர்களையும் வஞ்சிக்கும் அவர்களுடைய சிந்தை அவர்களுக்கே சொல்லும், நாங்கள் நியாய பிரமாணத்தை அவமாக்குகிறோம் என்று. ஆனால் விசுவாசத்தால் நாங்களே நியாய பிரமாணத்தை கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் நிலைநிறுத்துகிறோம் என்று ரோமர் 3:19 முதல் 31 வசனங்கள் உங்களுக்கு வெளியரங்கமாக அறிவிக்கின்றதை நீங்களும் இப்பொழுது உணர்ந்து கொள்ளும்படியாக அழைக்கின்றேன். பழைய உடன்படிக்கையின் சாயலில் உள்ள கட்டிட ஆலய கட்டிட சபை மற்றும் கட்டிட ஆசாரிய முறைமைக்குள் இருக்கும் நியாய பிரமாண கிரியைக்காரர்களே, உங்கள் மாம்சத்திலும் விளங்கும்படியான மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் பிரசங்கத்தை கேட்கும்படியாக உங்களை அழைக்கின்றேன். ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும் அளவும் நியாய பிரமாணம் அவனை ஆளுகிறது என்று அறியாமல் இருக்கின்றீர்களா? அது எப்படி என்றால், புருஷனை உடைய ஸ்திரீ தன் புருஷன் உயிரோடு இருக்கும் அளவும் நியாய பிரமாணத்தின்படியே அவனுடைய நிபந்தனைக்கு உட்பட்டிருக்கின்றாள். புருஷன் மரித்த பின்பு புருஷனை பற்றிய பிரமாணத்திலிருந்து விடுதலையாயிருக்கிறாள். அப்படி போல என் சகோதரரே, நீங்கள் மரித்தோரிலிருந்து எழுந்த கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் வேறொருவருடையவர்களாகி கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று கனி கொடுக்கும்படி கிறிஸ்துவின் சரீரத்தினாலே நியாய பிரமாணத்துக்கு மரித்தவர்களானீர்கள் என்பதை அவர் ரோமர் 7ஆம் அதிகாரம் 1 முதல் 7 வசனங்களில் வெளிப்படுத்தினதை இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா? என் சகோதரரே, அன்று எகிப்து என்ற அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களைப் போல இன்று பாரம்பரியம் என்ற அதே அடிமைத்தனத்திலிருந்து எபிரேயர் 11:1 வேத வாக்கியத்தின்படியாக விசுவாசிக்கின்ற விசுவாசத்தால் நீங்கள் விடுதலையாக்கப்பட்டதால் நியாய பிரமாணத்துக்கு மரித்து கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் பிரமாணமாகிய விசுவாச பிரமாணத்துக்குள் இப்பொழுதே உங்களை உறுதி செய்து கொள்ளுங்கள். ஆம், மாம்சத்தின்படி நடவாமல் கர்த்தருடைய ஆவியின்படி நடக்கின்ற நம்மிடத்தில் நியாய பிரமாணத்தின் நீதி பரிபூரணமாக நிறைவேறும்படிக்கே கர்த்தராகிய கிறிஸ்து நியாய பிரமாணத்தின் சர்வத்தையும் காணக்கூடிய ரூபமாக இறங்கி வந்து நியாய பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் பரிபூரணமாக நிறைவேற்றினதினாலே சிலுவையில் ஒழித்தார். ஆனாலும் இன்றும் விசுவாசத்தினாலே மகிமையை தேடாமல் நியாய பிரமாணத்தின் கிரியைகளினாலே தேடுகின்றவர்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை அடையவில்லை. அதனாலே இன்றும் பாரம்பரியக்காரர்கள் இடறுதலுக்கான கல்லில் இடைவிடாமல் இடறிக்கொண்டே இருக்கின்றார்கள். விசுவாசிக்கின்ற எவனுக்கும் விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி உண்டாகும்படியாக கர்த்தராகிய கிறிஸ்து நியாய பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார் என்று ரோமர் 8ஆம் அதிகாரம் முதல் 10ஆம் அதிகாரத்தில் உள்ள வசனங்கள் பூமியில் உள்ள சகலருக்கும் நியாய தீர்ப்பெழுதி கொண்டிருப்பதை உணரும்படியாக உங்களை மீண்டும் மீண்டும் அழைக்கின்றேன். கர்த்தரால் உங்கள் கண்களும் இருதயமும் திறக்க ஒப்புக்கொடாதவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு சற்றே செவி கொடுங்கள் என்று அழைக்கின்றேன். விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படிதலானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. ஆதலால் விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படிதலானது நியாய பிரமாணத்தின் நிறைவேறுதலாயிருக்கிறது என்றும் இப்படி இருக்கின்றவன் கிறிஸ்துவுக்குள் இருப்பதால் புது சிருஷ்டியாயிருக்கிறான் என்றும், விசுவாசத்தால் கீழ்ப்படுகின்றவனுக்கு பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்றும், இப்படி விசுவாசத்தால் கீழ்ப்படிந்து கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு தங்களை பரிபூர்ணமாய் ஒப்புக் கொடுக்கிறவர்களின் கண்ணீர் யாவையும் கர்த்தராகிய கிறிஸ்துவே துடைப்பார் என்றும், விசுவாசத்தினால் கீழ்ப்படுகின்றவர்களுக்கு இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒழிந்து போயின என்று ரோமர் 13:10, 2 கொரிந்தியர் 5:17, வெளிப்படுத்தின விசேஷம் 21:4 வசனங்களில் வெளியரங்கமாக அறிவித்தும் பாரம்பரிய காரணே மத்தேயு 5:17-18 எச்சரிப்புக்கு கீழ்ப்படியாமல் நீ எங்கே இருக்கின்றாய்? மனம் திரும்பு. அனுப்பப்பட்டவர்களே, உங்களுக்கு மீண்டும் நினைவூட்டுகிறேன், உங்களுக்குள் விசுவாச பிரமாணத்தை நிலைநிறுத்த நியாய பிரமாணத்தை சர்வ வல்லவர் தாமே முற்றிலுமாக நிறைவேற்றினதால் அது உங்களுக்குள் நீக்கப்பட்டு கிருபையினால் உண்டான விசுவாச பிரமாணம் உங்கள் விசுவாசத்தால் உங்களுக்குள் நிலைநிறுத்தப்பட்டதில் நீங்கள் உறுதியாயிருங்கள். இப்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் ஒளியிலே நாம் நடந்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட நாமும் நம்மோடு கூட மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்து இயேசுவும் ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். ஆம், பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கின்றவராகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நித்திய ஜீவன் இருக்கின்ற மகிமையின் இரத்தமாகிய புதிய உடன்படிக்கைக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் சமாதானத்துக்குள் இருக்கிற நீங்கள் உங்கள் விசுவாசத்தால் நம்முடைய பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து கடைசி வரை அதில் நிலைத்திருந்தால் இந்த கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரத்தம் உங்கள் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று எபிரேயர் 10:9, 1 யோவான் 1:7 கர்த்தராகிய வார்த்தையானவர் வெளிப்படுத்தினதை மத்தேயு 5:17-18 எச்சரிப்பினால் இப்பொழுதாவது உணர்ந்து கொண்டீர்களா? மத்தேயு 17:18 எச்சரிப்பை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டுகிறேன். நியாய பிரமாணத்தின் ஏதாவது ஒரு கிரியையாவது செய்கின்ற எந்த மனுஷனும் நியாய பிரமாணம் முழுவதையும் நிறைவேற்ற கடனாளியாயிருக்கிறான் என்று மறுபடியும் அப்படிப்பட்டவனுக்கு கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியாக சொல்லுகின்றேன். ஆம், நியாய பிரமாணத்தின் கிரியைகளினால் நீதிமான்களாக விரும்புகிற நீங்கள் யாவரும் கர்த்தராகிய கிறிஸ்துவை விட்டு பிரிந்து கிருபையிலிருந்து விழுந்தீர்கள் என்று கலாத்தியர் 5:3-4 வசனங்களில் உள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பை கொண்டு மீண்டும் உங்களை எச்சரிக்கின்றேன். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கின்றது. முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாயிருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். இந்த எபேசியர் 5:8 எச்சரிப்பை உணர்ந்து நம்முடைய தேவனுக்கு ஏற்ற கிரியைகளாகிய அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று அவருடைய சித்தப்படி மாத்திரம் நிறைவேற்றுவோம். அழைக்கப்பட்டவர்களுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கும் அனுப்பப்பட்டவர்களுக்கும் சேர்த்தே இந்த சுவிசேஷம் இப்பொழுது மத்தேயு 5:17-18 கட்டளையில் உள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தப்படி அறிவிக்கப்படுகிறது. கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் அப்பம்பிக்குதலில் பங்கு கொள்ள அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுத்து அதை உணர்ந்து கொள்வதனால் புசித்து உணர்த்தப்பட்டதை உங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் நிறைவேற்றுவதனால் பானம் பண்ணி உங்கள் விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்டவர்களையும் அப்படியே கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை கிறிஸ்துவுக்குள் நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உங்கள் இருதயங்களில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் 7:38 வழிநடத்துதலினால் எபிரேயர் 11:1 கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் 14:7-11 வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னையே மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் 1:20 எழுதியிருக்கிறபடி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் மகிமையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் ஏசாயா 45:24 பரிசுத்த ஆவியானவர் முன்னறிவித்து வெளிப்படுத்தினபடி உங்கள் முழு இருதயத்திலும் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் மகிமையில் உள்ள தூதர்களும் ஆதி அப்போஸ்தலர்களும் இப்பொழுது நாங்களும் எங்கள் வீட்டாரும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் இப்படி ஒரே சிந்தையாயிருந்து விசுவாசத்தால் கீழ்ப்படிந்திருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தையுடைய சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுடைய கிருபையும் அவருடைய மனதுருக்கமும் அவருடைய தயவும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய இயேசுவை என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட கர்த்தராகிய கிறிஸ்து என்று விசுவாசிப்பதால் கீழ்ப்படுகின்ற உங்கள் அனைவரோடும் கூட இம்மையிலும் காலத்தை தாண்டி மகிமையிலும் நித்திய நித்தியமாக நிலைத்திருப்பதாக. ஆமேன். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமேன்.